இந்த அஷ்டமசனி காலகட்டத்துல வெறும் தோல்வியா வெறும் இழப்பா வெறும் அவமானமா அப்படின்னு கேட்டா சத்தியமா இரும்மராசிக்கு ஒரு ஆறு மாத காலமா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலையிலிருந்து சிம்மராசிக்கு மிக மோசமான சூழ்நிலைகள் தான் இருக்கு அந்த ஒரு ஆண்டு காலம் குரு பகவான் ஒரு ஆண்டு இருக்க வரைக்கும் உங்களுக்கு தோல்வி வந்து மறுபடி வெற்றி கஷ்டங்கள் மூலியமா மனசு அப்படியே வந்து புரிஞ்சு போட்ட மாதிரி இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான் ஆனால் அஷ்டமசனி காலகட்டத்துல இந்த நேரத்துல தான் உங்களுக்கு ஏதோ மிகப்பெரிய திருப்பங்கள் வாழ்க்கையில நடக்கும் உண்மையை தான் அதே மாதிரி உங்களை யார் யார் ஏமாற்றுகிறார்கள் உங்களுக்கு யார் யார் உண்மை இல்லை உங்களோட சிரமான உறவுகள் இல்லை இதையெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய இடத்துல இதெல்லாம் பண்ணக்கூடாது வீண் வம்பு வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவது அதே மாதிரி இருக்கிற வேலையை விடவே கூடாது சிம்மராசி அக்கருதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அபிக்னம் குருமே தேவ போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி பயிற்சி அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான் அந்த சனிப்பயிற்சி பலன்கள் வரிசையில இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது சிம்ம ராசி சிம்மராசி சிம்மராசிக்கு இந்த சனி பயிற்சி வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டம சனி சிம்மராசிக்கு அஷ்டமசனி காலகட்டங்கள் அஷ்டம சனி வந்து கஷ்டங்களை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சிம்மராசி அன்பர்கள் நேயர்கள் பொதுவாக இந்த சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு தேதியில தினமும் யூடியூப்பில் ஐம்பது முதல் அறுபது ஜோதிடர்கள் புதுசா அக்கவுண்ட் தொடங்கி பேசுகிற இந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்றாங்களே நம்மளால் வந்து இதை புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு திணறி போயிருக்கிற இந்த சமயத்தில் எல்லாரும் சிம்மராசியை நெகட்டிவாகவே பேசுறாங்கப்பா அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நேர்கள் அதிகமாக இருக்காங்க இப்போ ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய விதிகள்னு ஒன்று இருக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம் ஆனால் மக்கள் எதிர்பார்க்கறது நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன் எனக்கு பாசிட்டிவாக ஏதாவது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு இருக்கு அப்ப பாசிட்டிவா சொன்னா சில நபர்கள் என்ன சொல்றாங்க நேயர்கள் வந்து நீங்க சொல்றீங்க நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா என்ன உண்மையோ அதை சொல்ல போறேன் அதுக்கப்புறமா அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அதை எப்படி வந்து சரி செய்துக்க முடியும் நம்மாலேயே அதை மாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல போறோம் சிம்மராசி காலபுருஷ தத்துவத்துடைய ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்மம் மகம் பூரம் உத்திரம் மூன்று நட்சத்திரங்களுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி என்ன செய்யும் பொதுவா சிம்மம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு பகை அப்படிங்கிறது சனி பகை அஷ்டமசனி எல்லாமே எப்பவுமே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ எப்படி தொகுத்து வழங்கணும் அதாவது முதல்ல சிம்ம ராசியுடைய குணாதிசயங்கள் ரெண்டு மூணு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வரக்கூடிய சனிப்பயிற்சி என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் பரிகாரங்கள் என்ன தீர்வெல்லாம் இருக்கா உண்மையான தீர்வு எது அப்படிங்கறத பத்தியெல்லாம் நம்ம பேசுவோம் தொடர்ந்து பாருங்க சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன புதுசு ஒன்றும் இல்லை பிரச்சனைகள் நீங்க பார்க்காத தோல்வியும் இல்லை நீங்கள் பார்க்காத வெற்றியும் இல்லை இதுக்கு முன்னாடி நீங்க அனுபவிக்காத வலியும் இல்லை காயமும் இல்லை அஷ்டமசனி வந்துதான் உங்களுக்கு பிரச்சனை நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை உறவுகள் ஆல்ரெடி சிம்ம ராசிக்கு ஒரு ஆறு மாத காலமா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலைல சிம்மராசிக்கு மிக மோசமான சூழ்நிலைகள் தான் நடந்துட்டு இருக்கு சிம்மராசிக்காரர்கள் இப்ப இருக்கக்கூடிய மன சூழ்நிலை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப கடுமையான மன சுமைகள் சில குடும்பங்கள்ல விவாகரத்து சில குடும்பங்கள்ல சில நபர்களுக்கு ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் ரொம்ப பிடித்த நபர் வாழ்க்கையிலிருந்து விலகக்கூடிய நேரங்கள் சில காலகட்டங்களில் இப்போ அந்த உறவு பிரிதல் அப்படிங்கிற போது மனசுல வந்து எல்லாருக்குமே அது ஆறாத ஒரு காயம் வந்து இருக்கும் அந்த காயத்தோட சிம்மராசி வந்து நகர்றாங்க சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அட்டி வேலையில் வியாபாரத்துல மிகப்பெரிய ஒரு இழப்பு லாஸ்ட்ல இருக்காங்க அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்துல குவிஞ்சிக்கிட்டே வருது ஒன்று போய் ஒன்று அடுத்தது சரி பண்ணால் அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு அது போயிட்டே இருக்கு ஜாதிகளுடைய எண்ணிக்கை இன்னைக்கு காலகட்டத்துல அஷ்டம சனி அப்ப அஷ்டம சனி காலகட்டத்துல ஜோதிடர் வேற வந்து அது நடக்காது இது நடக்காது இது சரியாரால போயிடும் அப்படின்னு சொன்னா இன்னும் மனசு காயப்படுறதான செய்யும் அதே சமயத்துல பொய்யவும் பேச முடியாது எப்படி இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அஷ்டம சனி அப்படின்னா நமக்கு அனுபவங்கள் வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் வரும் சில தோல்விகள் மூலியமா சில படிப்பினைகள் வரும் சில ஏமாற்றங்கள் மூலியமா சில ஏற்றங்கள் வரும் இதுதான் நிதர்சன உண்மை இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் வெறும் தோல்வியா வெறும் இழப்பா வெறும் அவமானமா அப்படின்னு கேட்டா சத்தியமா இல்லை கண்டிப்பா தோல்விகள் இருக்கு இழப்புகள் இருக்கு அவமானம் இருக்கு ஆனா அது மட்டும் நடக்காது ஒரு தோல்வியை கொடுத்து மறுபடியும் வெற்றி வரப்போகுது ஏன்னா ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி ஆன உடனே அதாவது மார்ச் ஆறாம் தேதி சனிப்பயிற்சி ஆக போறாரு மார்ச் ஏப்ரல் மே ஜூன் ரெண்டுக்கு குரு பயிற்சி ஆயிடும் குரு பயிற்சி ஆனவனே உச்சம் பெற்ற குரு கடகத்திலிருந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து சனி பகவான் உங்கள் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை ஒன்பதாம் பறவையா பார்க்கும்பொழுது சனி பகவான் சுபத்துவம் அடைவது அந்த ஒரு ஆண்டு காலம் குரு பகவான் ஒரு ஆண்டு கடகத்தில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு தோல்வி வந்து மறுபடி வெற்றி வரும் ஒரு பிரச்சனை வந்து அது சரியாகி நல்ல நிலைமை வரும் ஆரோக்கியம் நிறைய இம்ப்ரவைஸ் ஆகக்கூடிய காலகட்டங்களாகவும் இருக்கும் இப்போ அஷ்டமசனி அப்படின்னாலே தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும் முதல்ல சிம்மராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் மனதளவில் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலை பயம் ஒரு பதட்டம் இதெல்லாம் இருக்கு இதை எப்படி போக்குவதுன்னா இறைவனை நோக்கி நம்ம எண்ணங்கள் பாயணும் இறை சிந்தனை தர்ம சிந்தனை இதை நோக்கி நம்ம வந்து பயன் பயணப்படணும் சிம்ம கஷ்டங்கள் மூலயமா மனசு அப்படியே வந்து புழிஞ்சு போட்ட மாதிரி இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான் ஆனா சனி காலகட்டத்தில் இந்த நேரத்துல தான் உங்களுக்கு ஏதோ மிகப்பெரிய திருப்பங்கள் வாழ்க்கையில நடக்கும் உண்மையை தான் சொல்றேன் உபயோகமே இல்லாத ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பருக்கு அஷ்டமசனி காலத்துல வேலை போய் அதனால அவர் அவஸ்தப்பட்டு நாலு மாசம் புதுசாக ஏதாவது ஒண்ணு படிப்பாரு அப்கிரேட் பண்ணிக்குவாரு புதுசாக ஏதாவது ஒன்று படிப்பாரு அப்கிரேட் பண்ணிப்பாரு அது மூலயமா பெரிய வேலை இருந்த வேலையோட அதிகமான சம்பளம் ஆனா அதுக்கு நடுவில் அந்த வேலை போய் இந்த புதிய வேலையில பல அதிகமான சம்பளத்தில் அமர்ற வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலங்கள் தான் அஷ்டம சனின்னு சொல்றோம் இது நடக்கும் ஒவ்வொரு நகர்வும் சனி பகவானுடைய நகர்வும் சிம்ம ராசிக்கு வந்து முதல்ல பிரச்சனையை கொடுத்து மறுபடியும் அதுலேருந்து வெளியில வந்து பெரிய சாதனைகளை செய்யும்படியாக மாட்டோம் தான் யார் என்று நமக்கே உணர்த்தக்கூடிய காலகட்டமாக சனி காலகட்டங்கள் இருக்கும் நாம யாருன்னு நமக்கு உணர்த்தி நம்ம யாருன்னு நம்ம மற்றவங்களுக்கு உணர்த்தக்கூடிய காலமாகவும் அஷ்டமசனி இருக்கும் அதே மாதிரி உங்களை யார் யார் ஏமாற்றுகிறார்கள் உங்களுக்கு யார் யார் உண்மை இல்லை உங்களோட சிரமமான உறவுகள் இல்லை இதையெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய இடத்துல அஷ்டம சனி காலகட்டங்கள் இருக்கும் இந்த சனி பகவான் எட்டுல இருக்கும்போது முதல்ல சிம்மராசி எதுல கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கும் இந்த சாப்பிடுற விதம் இந்த தூங்குற விதம் இதுல எல்லாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்மராசி அன்பர்கள் அதே மாதிரி அடுத்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பர்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா வீணான வம்பு வழக்கு வாக்குவாதம் சிம்மத்துக்கு எப்போவுமே தான் பெரிய ராஜா பக்கத்தில் யாராவது ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க உள்ள மூக்க நுழைச்சி என்னப்பா பேசுகிறீங்க எனக்கு நான் எல்லாம் என்னோடய அனுபவம்லாம் தெரியுமா உங்களுக்கு நான் எல்லாமே நான் சொல்லுவேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்கும் போய் அதை விட்டு சிம்மராசிக்காரருக்கு அந்த பிரச்சனை வந்துடும் இதெல்லாம் பண்ணக்கூடாது வீண் வம்பு வாக்குவாதங்களில் ஈடுபடுறது அதே மாதிரி இருக்கிற வேலையை விடவே கூடாது சிம்மராசி அன்பர்கள் அடுத்த ரெண்டு வருஷம் என்னதான் பெரிய வேலை கிடைச்சாலும் என்னதான் பெரிய இடத்துல வேலை கிடைச்சாலும் நல்ல சம்பளத்தில் கிடைச்சா கூட இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம் சிம்மராசி அன்பர்களுக்கு இதுக்கெல்லாம் அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பூர்வீக சொத்து வருது இல்லை புதிய முயற்சிகள் எடுக்கிறது இதெல்லாம் வந்து இப்போ தள்ளி போடணும் புதுசாக நிலம் வாங்குறேன் கார் வாங்குறேன் வீடு வாங்குறேன் கவனமாக இருக்கணும் பொறுமையாக இருக்கணும் அதே மாதிரி பண பரிவர்த்தனைகள் அதாவது பணத்தை ஒரு புதுசுல முயற்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறது அதே மாதிரி வந்து ஒருத்தர்கிட்ட கடன் கொடுக்கறது தானே அப்படின்னு நம்பி கொடுக்கறது இதெல்லாம் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் ஒட்டு மொத்தத்தில் கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி என்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் சனி பகவான் செய்கிறார் அதனால் அதில் நம்ம கவனமாகணும் அதர் சைடு பாசிட்டிவ் சைடில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் இந்த மார்ச்லேருந்து ஜூன் ரெண்டுக்குள்ள மார்ச் ஆறுலேருந்து ஒரு பெரிய நல்ல திருப்பமும் நடக்கும் அதே மாதிரி ஜூன் ரெண்டுலேருந்து அடுத்த வருஷம் ஒரு வருஷம் குரு பகவான் கடகத்திலேருந்து சிம்மம் வர வரைக்கும் பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும் அதாவது என்னென்ன விஷயங்கள்னா பொருளாதார ரீதியாக நல்ல நல்ல பலன்கள் குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்று கடகத்திற்கு வந்தாலும் பயிற்சியாகி ஜூன் செகண்ட் அன்னைக்கு உங்களுடைய நாலு ஆறு எட்டு இந்த வீடுகளை பார்த்து உங்களுக்கு பெரிய அளவிலான பொருளாதார மாற்றங்களையும் எதிரிகளை வெல்வதற்கான தெம்பையும் அஷ்டமசனியுடைய இருந்து முழுமையான விடுதலையும் ஒரு ஆண்டுக்கு ரிபேட்டாக ஆஃபராக கொடுப்பார் அதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கேட்டு தான் இருக்குது பரிகாரம் அப்படின்னு நம்ம போனோம்னா பல பரிகாரங்கள் இருக்கு சனி ஈஸ்வரனுக்கு பிடித்த பரிகாரம் என்பது தர்மம் எளிமையாக வாழ்கிறது படாடோபமா நம்ம பெரிய ஆளுன்னு காமிச்சிக்காமல் இருக்குது சிம்பிளாக இருக்கிறது இதெல்லாம் சனிக்கு பிடிக்கும் அதே மாதிரி தியான பயிற்சி வந்து உங்களுடைய மனதை வந்து நிறைய தெம்பு கொடுக்கும் தியானம் செய்ய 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 தான் அஷ்டமசனியுடைய ஆட்டம்ல இருந்து வெளில வர முடியும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்னடா நெகட்டிவா எல்லாருமே சொல்றாங்களே சேரன் கவலைப்பட வேண்டியது இல்லை ஒன்னு சிம்மராசிக்கு இந்த அஷ்டம சனி தான் வாழ்க்கையில ரெண்டு பெரிய மாற்றங்கள் பாசிட்டிவான மாற்றங்கள் கடைசி வரைக்கும் உங்க கூட இருக்க வரக்கூடிய புகழோ பெயரோ பணமோ ஏதோ மாற்றங்கள் இந்த ரெண்டு தான் நடக்க போகுது குறிப்பா இந்த வருஷம் அதாவது ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம்லேருந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் மேக்குள்ள இந்த மாற்றங்கள் நடக்கும் கண்டிப்பா நடக்கும் நல்ல செய்திகள் உங்களை தேடி வந்து சேரும் இந்த குரு பயிற்சியினால் பெரிய அளவிலான அஷ்டமசனி பாதிப்புகள் இருக்காது அது மட்டும் இல்ல சிம்மராசி எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ள வேண்டும் தன்னால மிச்சதெல்லாம் நடக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் அடுத்த ஒரு காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்தபடி வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்